ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நூற்றி தொண்ணூத்தி ஏழு.
ஓலமிட்ட சுரும்பு எனத் துவங்கும் திருக்கழுக்குன்ற திருப்புகழ். சிந்து பைரவி ராகம், ஆதித்தாளம்.
ஓலமிட்ட சுரும்பு தனா தனாவெனவே சிரத்தில் விழுங்க பளீர் பளீர. ஓலமிட்ட சுரும்பு தனா தனாவெனவே சிரத்தில் விழுங்க பளீர் பளீர. ஓசை பெற்ற சிலம்பு கலே கலேரென விரகலீலை. ஓசை பெற்ற சிலம்பு கலே கலேரென விரகலீலை. ஓர்மிடத்தில் எழும் புல்குக்கு குக்குவென் தேர்வை மெத்த விழுந்து சலா சலாவென.
ஓர்மிடத்தில் எழும்பு
வேர்வை மெத்த விழுந்து சலா சலாவென. ரோம குச்சு நிறைந்து சிலீர் சிலீரென அமுதமாறு. ரோம குச்சு நிறைந்து சிலீர் சிலீரென அமுதமாறு. ஆலயத்துள்ளிருந்த குபீர் குபீரெனவே குதிக்க உடம்பு விரீர் விரீரன். ஆலயத்துள்ளிருந்த குபீர் குபீரெனவே குதிக்க உடம்பு விரீர் விரீர். ஆரமுத்தமணிந்து அழாவளாவென மருவு மாத.
ஆரமுத்தமணிந்து அழாவளாவென
மருவு மாத. ஆசையிற் கை கலந்து சும்மா சும்மா பவசாகரத்தில் அழுந்தி எழா எழாதுளம்.
ஆசையில் கை கலந்து சும்மா சும்மா
பவசாகரத்தில் அழுந்தி எழா எழாதுளம். ஆறெழுத்தை நினைந்து குகா குகாவென வகை வராதோ. உளமாறெழுத்தை நினைந்து குகா குகாவென வகை வராதோ. மாலையிட்ட சிரங்கள் செவ்வே செவ்வே எனமே எழுச்சி தரும் பல்வெளேல் வெளேலென.
மாலையிட்ட சிரங்கள் செவ்வே செவ்வே
என மேல் எழுச்சி தரும் பல்வெளேல் வெளேல். வாகை பெற்ற பூயங்கள் கரேல் கரேலென எதிர்கொள் சூரன்.
வாகை பெற்ற புயங்கள் கரேல் கரேலென எதிர்கொள் சூரன்.
சூரன் மார்பு மொக்க நெறிந்து கரீர் கரீர் என பெய் குதிக்க நினங்கள் குழு குழுவென.
மார்பு மொக்க நெறிந்து
குதிக்க நினங்கள் குழு குழுவென வாய் புதைத்து விழுந்து ஐயோ ஐயோவென உதிரமாறாய்.
வாய்ப்புதைத்து விழுந்து ஐயோ ஐயோ என
உதிரமாறாய். வேலை வற்றி வறண்டு சுரீர் சுரீர் என மாலை வெற்பும் இடிந்து திடீர் திடீரென.
வேலை வற்றி வறண்டு சுரீர் சுரீரென
மாலை வெற்பும் இடிந்து திடீர் திடீர் மேன்மை பெற்ற ஜனங்கள் ஐயா ஐயா என இசைகள் கூற.
மேன்மை பெற்ற ஜனங்கள்
ஐயா ஐயா என இசைகள் கூற. வேலெடுத்து நடந்த திவாகர சல வேடுவ பெண் மணந்த புயாச்சல.
வேலெடுத்து நடந்த திவாகரா
சல வேடுவ பெண் மணந்த புயாச்சல. தமிழ் வேத வெற்பில் அமர்ந்த கிருபாகர சிவ குமரவேளே. தமிழ் வேத வெற்பில் அமர்ந்த கிருபாகர சிவ குமரவேளே. உளமாறெழுத்தை நினைந்து குகா குகா என வகை வராதோ.
உளம் ஆறெழுத்தை நினைந்து குகா குகாவென
வகை வராதோ. வேலெடுத்து நடந்த திவாகர சல வேடுவ பெண் மணந்த புயாச்சல.
வேலெடுத்து நடந்த திவாகரா
சல வேடுவ பெண் மணந்த புயாச்சல. தமிழ் வேத வெற்பில் அமர்ந்த கிருபாகர சிவ குமரவேளே. தமிழ் வேத வெற்பில் அமர்ந்த கிருபாகர சிவ குமரவேளே.
பாடல் எண் நூற்றி தொண்ணூத்தி ஏழு. ஓலமிட்ட சுரும்பு என துவங்கும் திருக்கழுக்குன்ற திருப்புகழ். ஓலமிட்ட சுரும்பு தனா தனாவெனவே சிரத்தில் விழும் கை பளீர் பளீர் என ஓசை பெற்ற சிலம்பு கலீர் கலீரென விரகலீலை ஓர் மிடற்றுள் எழும்புள் குகு குகுவென வேர்வை மெத்த விழுந்து சலா சலாவென ரோமகுச்சு நிறைந்து சிலீர் சிலீரென அமுதமாறன் ஆலயத்துள் இருந்து குபீர் குபீரெனவே குதிக்க உடம்பு விரீர் விரீரென ஆரமுத்தமணிந்து அளாவளாவென மருவு மாதர் ஆசையில் கை கலந்து சுமா சுமா பவ சாகரத்தில் அழுந்தி எழா எழாதுளம் ஆறெழுத்தை நினைந்து குகா குகா என வகை வராதோ.
பொதுமகளிர்களின் ஆசையில் நன்கு கலந்து அடிக்கடி பிறவிக்கடலிலே ஆழ்ந்து எழுதல் உண்டாகாமல் பிறவி அற உள்ளம் உனது ஆறெழுத்தை நினைந்து வாய் குகா குகா என்னும்படியான மனப்பான்மையை பெறும் பாக்கியம் எனக்கு வராதோ? மாலையிட்ட சிரங்கள் செவேல் செவேலென மேலெழுச்சி தரும் பல் வெளேல் வெளேலென வாகை பெற்ற புயங்கள் கரேல் கரேலென எதிர்கொள் சூரன். மாலை அணிந்த தலைகள் ரத்தம் பெருகுவதால் செக்கச் செவேல் என ஆக வேல் போல் கூரியதாய் எழுந்துள்ள பற்கள் வெள்ளை வெளேல் என ஒளிதர வெற்றி பெற்றிருந்த தோள்கள் கன்னங்கரேலென கரிந்து போக எதிர்த்து வந்த சூரனுடைய மார்பும் ஒக்க நெறிந்து கரீல் கரீலென பேய் குதிக்க நிணங்கள் குழு குழுவென வாய் புதைந்து விழுந்து ஐயோ ஐயோ என உதிரம் ஆராய். மார்பு முழுமையும் நெறிப்பட்டு மிக கரிந்து போக பேய்கள் உணவு கிடைத்தது என்று களிப்பினால் குதித்து மகிழும்படி மாமிசங்கள் கும்பல் கும்பலாய் கிடக்க அசுரர்கள் வாயடைந்து விழுந்து ஐயோ ஐயோ என்று அழ ரத்தம் ஆராய் பெருக வேலை வற்றி வறண்டு சுரீல் சுரீலென மாலை வெற்பும் இடிந்து திடீல் திடீலென மேன்மை பெற்ற ஜனங்கள் ஐயா ஐயா என விசைகள் கூற கடல் வேலாயுதத்தின் சூட்டினால் வற்றி வறண்டு சுரில் எனச் சுருங்க மாயை மயக்கங்கள் செய்த கிரௌஞ்சமலை இடிந்து தடால் தடால் என்று விழ மேலான ஜனங்கள் தேவர் முனிவர் முதலானோர் ஐயா ஐயா என்று உன்னை வாழ்த்தி புகழிசை பாடல்களை பாட வேலெடுத்து நடந்த திவாகரா, சல வேடுவப் பெண் மணந்த புயாச்சலா, தமிழ் வேதவெற்பிலமர்ந்த கிருபாகரா சிவகுமர வேளே, வேலாயுதத்தை எடுத்து நடந்த ஞான சூரியனே, அச்சல வேடுவ பெண் வள்ளிமலை வேடுவ பெண் அல்லது சுனையிடத்தே தனது சலத்தை கோபத்தை காட்டிய வேடப்பெண் வள்ளியை மணந்த புயமலைகளை உடையவனே, தமிழ் முழங்கும் வேதகிரியில் திருக்கழுக்குன்றத்தில் வீற்றிருந்து அருளும் கிருபாகர மூர்த்தியே சிவகுமரனாம் வேளே, அடிக்கடி பிறவிக்கடலிலே ஆழ்ந்து எழுதல் உண்டாகாமல் உள்ளம் உனது ஆறெழுத்தை நினைந்து வாய் குகா குகா என்னும்படியான மனப்பான்மையை பெறும் பாக்கியம் எனக்கு வராதோ? ஆறெழுத்து என்பது ஓம் நம சிவாய என்றும் குமாராய நம என்றும் சரவணபவ என்றும் கூறுவர். ஆறெழுத்து அடக்கிய அருமறை கேள்வி என வரும் திருமுருகாற்றுப்படை உரையிலே நமோ குமாராய என்பது மந்திரம் என்பர் நச்சினார்க்கினியர். திருப்புகழில்
சரவணபவா என்னும் ஆறெழுத்து மந்திரத்தின் பெருமையை சுருதிமுடி மோனம் சொல் என்னும் பழனிமலை திருப்புகழின் உரையிலே தணிகைமலையார் மிக அழகாக தெரிவிக்கிறார். சரவணபவா எனும் ஆறெழுத்து ஒன்று மலை பழனிமலை, அதாவது பழனிமலை ஷடாட்சரமலையாகும். ஆதலினால் சிவமயமாம் நின் பழனி என்று மற்றொரு திருப்புகழிலும் படிக்கின்றிலை பழனி திருநாமம் என்று கந்தர் அலங்காரத்திலும் சுவாமிகள் பாடியிருக்கிறார். ஷடாட்சரத்தை ஓதும் பலனை பழனி திருநாமத்தை ஓதுவதால் கிட்டும் என்பதை உணர வேண்டும். குமாராய நம எனும் மந்திரம் கந்தர் அனுபூதி முப்பத்தி ஆறிலே கையாளப்பட்டிருக்கிறது.
ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.